கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நீதிமான் ஏழுதரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடறுண்டு கிடப்பார்கள். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. வசனம் பார்க்கும்போது நீதிமான் ஏழுதரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான்னு ஏதாவது சொல்லுது. வேதத்துல பார்த்தீங்கன்னா அநேக நீதிமான்கள் விழுந்திருக்காங்க. சில ஏதாவது பாவத்திலேயோ ஏதோ ஒரு விஷயத்த விழுந்தோ கூட மறுபடியும் அவங்க வந்து தன் பாவத்தை விழுந்து அறிக்கை பண்ணி மறுபடியும் எழும்பும்போது கர்த்தர் மன்னிச்சு மறுபடியும் பிரகாசிக்க பண்ணிக்கிறார். ஆனா அந்த பாவத்துக்கு தண்டனை கொடுத்துருக்கலாம். ஆனா மறுபடியும் அவங்க நீதிமான மாற்றி பிரகாசிக்கப்பட வச்சிருக்கார். ஆனா நீதி துன்மார்க்கர் அந்த விழுந்துட்டாங்கன்னா எழுதி அப்படியே போயிடுவாங்க. வேதத்துல அநேகரை பார்க்கலாம், விழுந்து அப்படியே போனவங்க மறுபடியும் எழும்புனவங்க. தா சா தாவீது விழுந்து எந்திரிச்சிட்டார். சாமு ஒரு சவுல் விழுந்து எந்திக்கல. இப்படி அநேகரை பார்க்கலாம், நீதிமானா வாழ்ந்தவங்க எல்லாருமே விழுந்தாலும் எந்திரிச்சிருப்பாங்க. இந்த வேளையில நம்மளும் ஏதோ ஒரு பாவம், ஏதோ ஒரு பாவத்துல, ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல, ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு வீழ்ச்சியா இருக்கலாம். அப்படி வீழ்ச்சியா இருக்குமானாலும் இன்னைக்கு ஒரு விசை கர்த்தரை நோக்கி பார்ப்போம். அந்த எந்த குறை இருந்தாலும் அதை அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டு மறுபடியும் நீதிமானாக அவரோட கரத்தில் பிரகாசிக்க அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக தேவன் மறுபடியும் உங்களை பிரகாசிக்க பண்ணுவார். நம்ம அப்படியே இருந்துட்டோம்னா சும்மா அது இன்னும் பாவம் பாவம் பிரச்சனை மறுபடியும் மறுபடியும் வந்து வந்து நம்மளை அப்படியே அடிச்சே போயிடும். ஏன்னா நீ துன்மார்க்கன் அது கூட இருந்து எந்திக்க மாட்டான்னு சொல்லுது. இந்த வேளையில நம்ம ஒரு விஷயம் பா அர்ப்பணிப்போம், நம்மளை நாம நிதானிப்போம். நம்ம ஏதாவது விஷயம் வீழ்ச்சியா இருந்துட்டு போனால் இன்னைக்கு அறிக்கை போடணும், கர்த்தர்ட்ட பலன் கேட்போம். கண்டிப்பாக அந்த பூமியில ஒரு விஷயம் கர்த்தர் சாட்சியா மாற்றுவார், பிரகாசி பண்ணுவார், மறுபடியும் எழுந்திருக்க பண்ணுவார். அதுக்கு அர்ப்பணிப்பு பூமியை சாட்சியோட வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார், அநேக ஜனங்கள் பரலோகத்து வரதுக்கும் பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம், தேவன் தான் பயன்படுத்துவாராக. ஆமென்.